கேக்கு சிப்ஸு இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு விட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பேக்குள்ள போய் தூங்கிக்கிட்டேன். ஆமாடா, உண்மையாவே உள்ள போய் தூங்கிக்கிட்ட. நான் சொன்னேன், இல்ல பிள்ளைங்க எல்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு நல்லா தூக்கம் வருது, உள்ளதான் கம்ஃபர்டபுளா இருக்குன்னு உள்ள தூங்கிட்டு இருக்கிறேன். ஒண்ணு பண்றியா, தூங்கிட்டு இருக்கிறவரை எழுப்புவோம், நீ சத்தமா கூப்பிட்டு வெளியே வந்துருவ. கூப்பிட்டு பார்க்கலாம். பொம்மை வாவா, ஓ பேர் அதான் அதை மறந்துட்டேனே. சரி சரி ரைட்டு கூடு. அவர் பேர் சொல்லி தரேன், அவர் பேரை சொல்லி கூப்பிடுங்க, வெளியே வந்துருவார். சரியா? அவர் பேரு ஜானியா. ஏண்டா எவ்வளவு நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ சாணி அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவருடைய பேரு டிங்கு. அதுக்கும் சிரிக்கிறீங்க, பரவாயில்ல. ரைட், அப்ப ஒண்ணு பண்றியா, டிங்கு வெளியே வா அப்படின்னா வந்துருவார். நீ கூப்பிடுற சரியில்லை, நீங்க வந்து எல்லாம் சேர்ந்து கத்துறீங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அழகா டிங்கு வெளியே வா அப்படின்னு சொல்லுங்க. வெரி குட், அழகா சொல்றீங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, உங்க டிங்கு வெளியே வா. கண்ணு காமிச்சிட்டு போயிட்டான், என்னன்னு தெரியல. நீ கூப்பிடுற சரியில்லைன்னு நினைக்கிறேன். நல்ல சத்தமா ஒரு வாட்டி கூப்பிடு, டிங்கு வெளியே வா. சீ சீ சீயா, என்னடா காலைல யாரும் நீங்க குளிக்கலையா? பல்லு விளக்குனீங்களா? விளக்குனீங்க, அப்புறம் ஏன் சீ சீ சீன்றா தெரியல. இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பாருங்க, டிங்கு வெளியே வா.
யார் என்ன கூப்பிட்டது?
யார் கூப்பிட்டதா? இவங்க தான் கூப்பிட்டாங்க.
ஐ, நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் யாருன்னு நான் உனக்கு சொல்லி தரட்டா?
எனக்கு தெரியுமே.
இல்ல உனக்கு தெரியாது, உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, நான் சொல்லி தரேன். இவங்க எல்லாருமே
எனக்கு தெரியும்.
இல்ல உனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ இன்னைக்கு தான் இவங்க எல்லாரையும் பாக்குற. நான் சொல்லி தரேன், இவங்க எல்லாருமே
எனக்கு தெரியும்.
தெரியுமா? சரி, அப்ப நீயே கரெக்டா சொல்லிடு இவங்க எல்லாம் யார் அப்படின்னு.
இவங்க எல்லாரும் சர்ச் பாஸ்டர்,
இவங்க எல்லாரும் இவங்க எல்லாரும் சர்ச் பாஸ்டர் இல்லப்பா, சர்ச் பாஸ்டர் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறாங்க.
சோதர பாஸ்டர்.
நீ அப்புறமா ஸ்தோத்திரம் எல்லாம் சொல்லிக்க. இப்ப இவங்க எல்லாம் யாருன்னு நான் சொல்லி தரேன். இவங்க எல்லாருமே
எனக்கு தெரியும்.
ஏன் எல்லாம் சிரிக்கிறாங்க?
நீ தப்பா சொல்றதுனால சிரிக்கிறாங்க. நான் சொல்லித்தரேன், இவங்க எல்லாருமே
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? சரி, அப்ப கரெக்டா சொல்லு, இவங்க எல்லாம் யார் அப்படின்னு.
இவங்க எல்லாரும் Sunday school teacher.
ஆஹ் இவங்க எல்லாரும் இங்க பாரு, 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 பாரு. இவங்க சண்டே ஸ்கூல் டீச்சர்லாம் இல்ல, டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஓரங்கள்ல நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
Good evening teacher. ஏன் சிரிக்கிறாங்க?
நீ இந்த மாதிரி பண்ணா சிரிக்க தான் செய்வாங்க. இவங்க எல்லாம் டீச்சர்ஸ் இல்ல, சரியா? இவங்க எல்லாம் யாருன்னு நான் சொல்லித்தரேன். இவங்க எல்லாருமே
எனக்கு தெரியும். ஏன் எல்லாம் சிரிக்கிறாங்க?
நீ தப்பு தப்பா சொல்றதுனால சிரிக்கிறாங்க. உனக்கு தெரியாது, நான் சொல்லித்தரேன்.
எனக்கு தெரியும்.
சரி, கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். கரெக்டா சொல்லு, இவங்க எல்லாம் யார் அப்படின்னு கரெக்டா சொல்லு பாப்போம்.
சரிண்ணே. இவங்க எல்லாரும்
நான் இவங்க எல்லாரும்
யார் இவங்க?
நான் சொல்லி தரேன். இப்ப நாம இந்த சர்ச்ல விபிஎஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரி,
இந்த விபிஎஸ்ல உள்ள ஆமா இவங்க எல்லாம் இந்த சர்ச்ல உள்ள சில்ட்ரன் தான்.
சில்ட்ரன் பேரண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க,
ஆமா, பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க,
பாட்டி கூட இருக்கிறாங்க,
பாட்டி இருக்கிறாங்களா? ஆ, ஆமா, பாட்டி இருக்கிறாங்க.
வெளியில கூட இருக்கிறாங்க.
ஆமா, வெளியில இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நாம இன்னைக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணும், சரியா?
சரிண்ணே.
ஏதாவது சொல்லு பார்க்கலாம்.
ஏதாவது
ஏதாவதுன்னா ஏதாவது சொல்லக்கூடாது, அவங்க கத்துக்கிற மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்கணும், சரியா?
சரிண்ணே.
ஏதாவது சொல்லி கொடுப்பாங்களா? இது என்னது இது?
டான்ஸ்
இல்ல, டான்ஸ் எல்லாம் வேண்டாம். ஒண்ணு பண்ணுவோமா? நான் சொல்றதை கேளு. இந்த பிள்ளைங்களுக்காக நாம இன்னைக்கு
டான்ஸ்னே
இல்ல டான்ஸ் எல்லாம் வேண்டாம். இந்த பிள்ளைங்களுக்காக நாம இன்னைக்கு
டான்ஸ்னே.
இப்ப என்ன முதல்ல பேச விடு.
சரிண்ணே சரிண்ணே.
இந்த பிள்ளைங்களுக்காக நாம இன்னைக்கு
டான்சிங்
இவ டான்ஸ் எல்லாம் வேண்டாம், இவங்க ஆல்ரெடி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டாங்க. நான் சொல்றதை கேளு. இந்த பிள்ளைங்களுக்காக நாம இன்னைக்கு
டான்ஸ்னே.
இவ என்ன முதல்ல பேச விடு, நான் முழுசா பேசிக்கிறேன், சரியா?
சரிண்ணே
நான் முதல்ல பேசிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ பேசு, சரியா?
சரிண்ணே.
இந்த பிள்ளைங்களுக்காக நாம இன்னைக்கு
அண்ணே
என்னடா
டான்ஸ்.
டான்ஸ் எல்லாம் கேட்க கூடாது, என்ன முதல்ல பேச விடு, சரியா? இந்த பிள்ளைங்களுக்காக நான் என்ன முதல்ல பேச விடு சரியா? இந்த பிள்ளைகளுக்காக நாம இன்னைக்கு பப்பட் ஷோ போட போறோம்.
போடுங்க,
போடுங்க. அப்படி இல்லடா, பப்பட் ஷோ போடணும்னா தலைப்பு சொல்லி கொடுக்கணும்.
சொல்லிக் கொடுங்க.
இப்ப சொல்லி கொடுக்கறது நான் சொல்லி கொடுக்க கூடாது, நீ தான் சொல்லி கொடுக்கணும் சரியா?
நானா?
ஆமா, நீ தான் சொல்லி கொடுக்கணும். பப்பட் ஷோக்கு தலைப்பை கரெக்டா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் சரியா?
சரிண்ணே.
பப்பட் ஷோ தலைப்பு சொல்லி பார்க்கலாம்.
பப்பட் ஷோ தலைப்பு. ஏன் சிரிக்கிறாங்க?
இப்ப இந்த மாதிரிலாம் சொன்னா சிரிக்கதான் செய்வாங்க. பப்பட் ஷோ தலைப்புன்னா அப்படி சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தலைப்பு சொல்லி கொடுக்கணும் சரியா?
சரிண்ணே.
கரெக்டா தலைப்பு சொல்லி கொடு பார்க்கலாம்.
தா லை ஏ பு தலைப்பு.
இல்லடா நீ கோளாறு கொடுக்காத, நான் சொல்றதை கேளு. கரெக்டா நீ தலைப்பு சொல்லி கொடுக்கணும், அவங்க எல்லாம் உன் கூட சேர்ந்து கத்துப்பாங்க சரியா?
எனக்கு ஒரு டவுட்,
உனக்கு டவுட்டா? என்ன டவுட் உனக்கு?
நான் சொன்னா கூட சேர்ந்து சொல்லுவாங்களா?
நீ சொன்னா கூட சேர்ந்து சொல்லுவீங்களாடா?
கொஞ்சம் பேர் தான் சொல்லுவாங்க போல.
இல்ல, எல்லாருமே சொல்லுவீங்க தானே? ஆ, எல்லாருமே சொல்லுவாங்க. நீ கரெக்டா சொன்னேன்னா எல்லாரும் சொல்லுவாங்க சரியா?
சரிண்ணே.
கரெக்டா சொல்லி கொடு பார்க்கலாம்.
என்ன சொல்லணும்?
பப்பட் ஷோக்கு தலைப்பு சொல்லுவாங்க சரியா? தலைப்பு கரெக்டா சொல்லி அவங்க கூட சேர்ந்து சொல்லுவாங்க சரியா?
சரிண்ணே.
கரெக்டா சொல்லி.
ஞானமாய் என்னாச்சு? கரண்ட் போயிடுச்சா?
கரண்ட் எல்லாம் போகல சொல்றாங்க, கொஞ்சம் பேர் சொல்றாங்க, கொஞ்சம் பேர் சொல்லாம இருக்கிறாங்க, சில பேர்
வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? ஆமா, சில பேர் வெட்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு வாட்டி சொல்றப்போ கரெக்டா சொல்லிருங்க சரியா?
சரிண்ணே, நான் சொல்லட்டா?
ஆ, சொல்லு பார்க்கலாம்.
ஞானமாய் இரு, ஞானமாய் இரு.
ஞானமா இரு அப்படின்ற தலைப்புல நாம இன்னைக்கு பப்பட் ஷோ பார்க்க போறோம். நிறைய அனிமல்ஸ் எல்லாம் அவங்க கூட வந்து பேச போறாங்க.
யார் வர்றாங்க?
அது நிறைய பேர் வர்றாங்க, நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வருது.
நாய் வருதா?
நாயா? இல்ல இல்ல, நாய் எல்லாம் வராது.
பேய்,
பேயா? பேய் எல்லாம் வராது.
பன்னி,
பன்னி எல்லாம் வராதுடா,
குரங்கு.
குரங்கெல்லாம் வராது. நீ ஒரு வாட்டி தலைப்பை மட்டும் கரெக்டா சொல்லி கொடுத்துற.
சரிண்ணே. ஞானமாய் இரு, ஞானமாய் இரு.
ஞானமா இரு அப்படின்ற தலைப்புல நாம பப்பட் ஷோ பார்க்கலாம். இப்ப நீ எல்லாருக்கும் டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டு பார்க்கலாம்.
கிளம்பவா?
தயவு செஞ்சு கிளம்பு, டாட்டா சொல்லிட்டு கிளம்பிடு.
டாடா டாடா.
என்னடா
எல்லாரையும் சொல்ல சொல்லுங்கண்ணே.
எல்லாரும் சொல்லணுமா? எல்லாரும் சொல்லிருங்க.
டாடா டாடா.
என்னடா
கை காட்டி சொல்ல சொல்லுங்கண்ணே.
கை காட்டி சொல்லணுமா? எல்லாம் கை காட்டி சொல்லுங்க.
டாடா டாடா.
இன்னும் என்னடா பிரச்சனை?
இந்த பாட்டி சொல்லலண்ணே.
பாட்டி சொல்லலையா? எங்க பாட்டி ஏன் பாட்டி சொல்லலையா? எல்லாம் சேர்ந்து சொல்லிருங்க.
டாடா டாடா டாடா.
ஓ ஹலோ ஹலோ ஹாய். திருப்பி அந்த நாய்ங்கிறது. டேய், என் பேரு டாமி. மாமி இல்லை, டாமி. ஒன் டூ த்ரீ சொல்லியா உன்னை பாக்குறதுக்கு எட்டி ஓடி வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஒன் டூ த்ரீ சொல்றியா? எல்லாம் சேர்ந்து சொல்லிடுறேன். Ready, one two three. நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எனக்கு ஏன்டா தரல? நாய்க்கு சாப்பாடா? டேய், நான் சாப்பிட வேணாமாடா? சாப்பிட கூடாதா? டேய், பசிக்குதுடா, என்ன செய்வது? சாப்பாடு தரியா? என் ஓனரே சாப்பாடு தரல, நீ எங்கடா சாப்பாடு தர போற? நானே என்னை பார்த்துக் கொள்கிறேன், என் கையே எனக்கு உதவி. டேய், அமைதி. அங்கே பார், ஒரு கோழி தெரிகிறது. அந்த கோழியை லபக்கென்று பிடித்து காலி செய்து விட வேண்டியதுதான். டேய், சவுண்ட் விடாதடா, ஓடிட போதுடா. கொக்கோ கொக்கோ கொக்கோவா? வாரேன் வாரேன் வாரேன். கொக்கோ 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 கொக்கோ. டேய், சவுண்ட் விடாதடா. கோழி, ஏ கோழி எங்க போச்சு? கோழி கோழி கோழி. டேய், ஏன்டா சவுண்ட் போட்டீங்க? எங்கடா போச்சு கோழி? ஓ, அமைதி, ஓடிவிட போகிறது. வாரேன் வாரேன். கோழி கோழி, நீ கண்டிப்பா என் கையில இருந்து காலி. வாரண்டா. கொக்கோ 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 கொக்கோ. ஐ கொக்கோ கொக்கோ கொக்கோ. ஏய், சு, சவுண்ட் போடாதடா. தாவி விட வேண்டியதுதான். அருகில் உள்ளது. பறந்துடா. ஏ, பிடிச்சட்டா? Chicken sixty five super. பிடிக்குமா உனக்கு கோழி? எனக்கு கோழி ரொம்ப பிடிக்கும். கோழியை பார்த்த உடனே அதை காலி பண்ணி விட்டேன். பாட்டவே பாடல போல இருக்கு. கோழி என் கையில காலி. இல்ல லலலலா லலலலலலலலா. ஏய், ஏன் அப்படி பாடுறியா? கோழி என் கையில காலி லலலா லலலா. மியூசிக் போடுங்கடா. தலையாசிட்டே இப்படி ஒன் டூ. கோழி கையிலே காலி பாடா. கோழிய கையில காலி லலலா. கோழிய கையில காலி லலலா. கோழி கையிலே காலி. பாட சொன்ன வேண்டாம். அம்மா அப்பா பிச்சை போடுங்க அப்படி கேக்குறது யார் அது?
ஏய் டாமி, ஆமா, என்ன பாட்டு?
ஏன் மாடு நீனா? அதாவது அங்கே பார், குண்டாஞ்சட்டி குமாரசாமி கோழி பண்ணை.
ம், பார்த்தேன். என்ன?
அந்த குண்டாஞ்சட்டி குமாரசாமி கோழி பண்ணை இருக்குல்ல, அங்க போனனா எனக்கு பிடிச்ச ஒரு கோழியை பிடிச்சனா,
ஆமா இருக்கு. போன, உனக்கு பிடிச்ச கோழிய பிடிச்ச, அடிச்ச, சாப்பிட்ட, கோழி கையில காலி.
அடிச்சனா, சாப்பிட்டனா, கோழி கையிலே காலி
ஏய் டாமி, நீ திருடி சாப்பிட்டியா?
ஐயோ மக்கு மாடு மாமா, மக்கு மாமா, அங்க பாரு, குண்டாஞ்சட்டி குமாரசாமி கோழி பண்ணை.
ஏய் நான் பார்த்தேன் டாமி. ஆமா, கோழி பண்ணாங்க இருக்கு.
அங்க போனா எனக்கு பிடிச்ச கோழியை பிடிச்சனா,
நீ போன, உனக்கு பிடிச்ச கோழிய பிடிச்ச, அடிச்ச, சாப்பிட்ட.
அடிச்சனா, சாப்பிட்டனா, கோழி கையில காலி இல்லைன்னா
டாமி, அது பேர் தான் திருட்டு.
என்ன இதுக்கு பேர் திருட்டா?
ஆமா ஆமா டாமி.
என் பிள்ளைங்களா, இதுக்கு பேர் திருட்டா? இல்ல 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 இல்ல.
என்ன டாமி, இந்த பிள்ளைங்களை நீ தேவையில்லாம குழப்பிக்க வேண்டாம்.
என்ன சவுண்ட் விடுறாங்க?
அவங்களுக்கு நல்லாவே தெரியும் மத்தவங்க பொருளை அவங்க பெர்மிஷன் இல்லாம எடுக்கிறதுக்கு பேரு திருட்டு.
என்ன தெரியும்? அப்படியா?
ஆமா, நீ திருடிட்ட.
அப்படியா?
ஆமா டாமி, திருடுறது ரொம்ப ஆபத்தான பழக்கம்.
அப்படியா?
ஆமா டாமி, இனிமே நீ திருட வேண்டாம்.
ஓகே. ஓகே, ஞானமா இருக்கணுமா?
நீ ஞானமா இரு. ஆமா ஆமா டாமி டாமி டாமி, நான்
அப்படியா? நீங்க போங்க, நான் ஞானமா இருக்கலாம் போங்க. ஏன் ஞானமா இருக்கலாம் போங்க.
டாமி நான் சொல்லி
ஐயோ நீங்க போகலையே இன்னும், தயவு செய்து போங்க.
டாமி அப்ப நான் கிளம்புறேன். பாய் பாய்.
ஏப்பா ஐயப்பா போடா. பூமர் மாடு, இந்த பூமர் மாட்டுக்கு வேற வேலையே இல்லை. எங்க அப்பா நாயி, எங்க அம்மா நாயி, எனக்கு பிரதர் நாயி, எனக்கு சிஸ்டர் நாயி, இந்த நாயெல்லாம் சொல்லி கேட்காதனா இந்த மாடு சொல்லியே கேட்க போறேன். நான் எவன் பேச்சையும் கேட்க மாட்டேன்டா. நான் நினைச்சதுதான்டா செய்வேன். டேய் பாட்டை போடுறா, பாட்டை போடுறா. டேய் ஆ, ஆ, ரவுடி நாய்டா நான். ஆ, ஆ, ஆ. ஐ, ஐ. கோழி கையில காளி பாடுறா எனக்காண்டி. கோழி கையில காளி லல்லலா, கோழி
காலி லல்லலா கோழி காலி லல்லலா கோழி காலி கோழி காலி லல்லலா லல்லலா
கோழி கையில காளி லல்லலா. ஏய், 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 ஐயோ, ஐயோ, ஏய், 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 ஓ, ஏடா இது பூமி என்று சொன்னா டக்கா முக்கா டக்கா முக்கா ஆயிட்டு கிடக்குது.
லல்லலா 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 லலா. டேய் டேய் டாமி, உன் பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ, நீ நானே
கோழி கையில காலி லல்லலா நல்லா இருந்துச்சு.
டேய், நீ நானே கம்போஸ் பண்ண பாட்டு.
அப்படியா?
நீ மியூசிக் டைரக்டர் என் பேர் தான் டாக்கி டாமி டாக்.
அப்படியா டாமியா? சரி, இது என்ன பாட்டு?
ஏ,
கோழி கையில காலி என்னது இது?
இந்த கோழி கையில காளி பாட்டு உருவான விதம் என் முன்பதாக அமர்ந்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு தெரியும்.
ஆ, அப்படியா?
ஆ.
ஒரு நிமிஷம் இரு. ஏய் பிள்ளைங்களா, ஏய் பிள்ளைங்களா, டாமி எதுக்கு இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது? ஆ! என்னது, கோழிய திருடி சாப்பிட்டியா நீ?
ஐயோ மக்கு மாமா, நீங்களும் அப்படியே சொல்றீங்க.
ஆ?
என் பிள்ளைங்க அதுக்கு பேர் திருட்டா?
அப்புறம்
இல்லடா, இல்ல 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 இல்ல.
ஆமா ஆமா ஆமா. டேய், இங்க பார், நீ எங்க அந்த குண்டாஞ்சட்டி குமாரசாமி கோழி பண்ணையில போய் திருடினியா?
ஆ, ஆ. ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
டேய், அது தெரியும், நம்ம ஊர்ல அந்த பண்ணை மட்டும்தான் இருக்குது.
ஆ, ஆமா.
சரி, இங்க பார், இந்த மாதிரி திருடக்கூடாது.
ஆ, ஆ, ஆ.
பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கு.
இது என்னது பழையபடியா?
ஆமா.
நாங்கெல்லாம் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்.
டேய், லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்னு சொல்லாத. அப்புறமா இந்த குண்டாஞ்சட்டி குமாரசாமி இருக்கிறாரு பாத்தியா?
அப்படி ஒருத்தன் இருக்கானா?
ஆ, அவர்கிட்ட இவ்ளோ அவ்வளோ பெரிய கம்பு ஒண்ணு வச்சிருக்கிறாரு.
ஆ, ஆ. என்ன வாயில இருக்கு? ஆ,
அதை எடுத்து ஒண்ணு போட்டாருன்னு வையி, உன் வாயெல்லாம் போண்டா போட்டு.
ஆ. என்னது வாயில போட்ட போடுவாங்களா? ஐயோ.
அதனால அங்கெல்லாம் போகாத, ஞானமா இரு.
ஆ, ஆ. ஆமா, இந்த பிள்ளைங்களுக்கு கூட விபிஎஸ் எல்லாம் சொன்னாங்க.
ஆ,
வெளியே நானும் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ,
எனக்கு கூட அப்பவே தோணுச்சுது, தப்பு பண்ணக்கூடாது, திருந்தி வாழணும், ஞானமா இருக்கணும்னு.
ஆ, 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 ஆ.
அப்ப நான் ஞானமா இருக்கட்டுமா?
ஞானமா இருக்கணும். இந்த பிள்ளைங்க எல்லாரும் நல்ல பிள்ளைங்களா ஞானமா இருக்கிறாங்க.
ஆ, ஆ. இவங்களா பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆமா, விபிஎஸ்க்கு வந்துட்டாங்கல்ல, அதனால ஞானமா இருன்றத கத்துக்கிட்டாங்க.
ஆ, ஆ, உண்மையாவா?
ஆமா, கத்துக்கிட்டீங்க தானே?
அப்படியா? ஐயோ,
ஆ, எல்லாரும் ஞானமா இருக்கிறாங்க.
அப்ப டாட்டாவா?
நீ தான் முட்டாளா இருக்கிற.
நானா முட்டாளு?
ஆமா.
நானும் எப்படி ஞானமா இருக்கேன்னு பாருங்க.
ஆ, அப்ப ஞானமா இருந்தா திருடக்கூடாது, சரியா?
ஆ, ஆமா, நான் இனி திருட மாட்டேன், போக மாட்டேன்.
திருட மாட்டேன் இல்லையா? அங்கெல்லாம் போக மாட்டேன் இல்லையா? ரைட், அப்ப நான் கிளம்பட்டா?
Tata bye bye.
Tata, bye bye, tata tata.
உங்களுக்கு அவங்களுக்கு tata bye bye, see you.
ஆ.
நான் இனி திருந்த மா- திருட மாட்டேன், திருந்தி விட்டேன். எவனை நான் உலகத்தை சொல்றது?
<laughs> ஹேய் பிள்ளைங்களா, ஹேய் பிள்ளைங்களா, நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்களா இல்ல கெட்ட பிள்ளைங்களா? என்ன சொல்றீங்க? உண்மையிலேவா? ஆமா, நீங்க எல்லாம் பொய் சொல்லுவீங்களா? திருடுவீங்களா? அடுத்தவங்களை அடிப்பீங்களா? அப்படியா? சரி, நீங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க நினைக்கிறேன். ஆனா இங்க ஒருத்தன் திருந்திட்டேன்னு சுத்திட்டு திரியுறான். அவனை இன்னைக்கு எப்படி ஏமாத்துறேன்னு மட்டும் பாரு.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை, திருட மாட்டேன், நல்ல நான் ரொம்ப நல்ல. டேய், எவன்டா காத்த விடுறது? நான் ரொம்ப நல்ல பிள்ளை, திருட மாட்டேன், நல்ல நான் ரொம்ப. டேய், எவனுங்க கேஸ் போடாதா? எல்லாம் உசு உசு சவுண்ட் விடுறீங்க. நான் ரொம்ப நல்ல. யாரு? என்னது? பாபா எங்கடா? நான் ரொம்ப நல்ல பிள்ளை, திருட மாட்டேன். யார் பக்கத்துல? ஐயோ, யார் நீங்க?
நான் தான் ஒயினி பாம்பு.
யாருக்கு மைனி?
மைனி இல்லடா, ஒயினி.
ஓ, உங்க பேரு வைனியா?
ஆமா,
எவன் வச்ச பேரு இது?
அது இருக்கட்டும். நீ என்ன போன வாரம் உன்னை பார்த்தப்போ, ஆமா, நல்லா கொழு கொழு கொழுன்னு இருந்த.
என்ன பாத்தீங்களா? அப்போ நான் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
இந்த வாரம் எலும்பும் தோலுமா மாறி இருக்கிற.
என்ன எலும்பும் தோலுமாக மாறிவிட்டேனா?
ஆமா, என்ன ஆச்சு?
ஐயோ, அது என்னாச்சு? நான் நல்லா தான் இருக்கேன்.
டேய், நீ அந்த குண்டாஞ்சட்டி குமாரசாமி கோழி பண்ணைக்கு போறது இல்லையா?
அதுவா, என் முன்னாடி அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்கள் பிள்ளைகள்.
ஆ, ஆமா.
இந்த பிள்ளைங்க எனக்கு சொன்னாங்க, திருடுவது பாவம் என்று சொன்னார்கள்.
என்ன சொன்னாங்க? ஓ, ஏய், யார் இவங்க சொன்னாங்களா?
ஆமா, அவங்க நல்லவங்க.
டேய், உன்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாரும் வீட்ல போய் chicken, mutton, beef எல்லாமே சாப்பிடுறாங்க.
chicken, mutton, beef. ஐயோ,
நீ தான் சாப்பிடாம முட்டாளா இருக்கிற.
அப்ப என்ன ஏமாத்திட்டாங்க அந்த பிள்ளைங்க?
ஆமா.
என்ன ஏமாத்திட்டு என்னடா ஜாலியா உட்கார்ந்திருக்கீங்க? என்ன இல்ல இல்லன்னு சாப்பிடுறாங்க.
ஏய், அவங்க வந்து உன்னை ஏமாத்த பாக்குறாங்க.
இப்பவும் ஏமாத்த பாக்குறாங்களா?
ஏய், உனக்கு நல்ல உடம்பு வேணுமா?
வேணும்.
நல்ல புஷ்டியா இருக்கணுமா?
கொழு கொழுன்னு இருக்கணும்.
கொழு கொழுன்னு இருக்கணுமா?
ஆமா.
அப்ப நேரா போற, கோழிய அடிக்கிற, உன் இஷ்டத்துக்கு சாப்பிடுற.
கோழியை காலி பண்றோம், சிம்பிளா தானே?
அதேதான்.
அப்ப thank you.
சரியா?
இந்த பிள்ளைங்க பேச்ச கேட்க கூடாது.
அதே கேட்காத.
ஞானம் ஞானம்னு ஏமாத்துறாங்க.
ஆமா, நீ போய் சாப்பிடு.
சாப்பிடுமா?
சரியா?
நான் போயிட்டு என்ன பெரிய வேலை? டேய், எவன்டா என்ன பார்த்து ஏமாத்த பாக்குறது? போகாத போகாத தடுத்தா போகாம போயிடுவாடா. எங்க அப்பா நாய், எங்க அம்மா நாய், எனக்கு அக்கா நாய், எனக்கு அண்ணன் நாய் சொல்லி கேட்காததான் நீ சொல்லி நான் கேட்பேன். பாட்டா போடுறான். ஞானமா ஞானம் தலையாட்டான். ஆ, அப்படி கோழி கையிலே காலி பாடா, கோழிய கையில காலி லல்லலா, கோழிய கையில காலி லல்லலா, கோழி கையிலே காலி. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. பாட்டை நிறுத்துங்கடா.
அப்பாடா பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாவே என்னுடைய கோழி பண்ணையில கொஞ்சம் கோழிகள் காணாம போயிட்டு இருக்குது. அந்த கோழிகள் எங்க போகுது உங்களுக்கு தெரியுமா? எங்க போகுது? யாரு மாமி தூக்கிட்டு போறாங்களா? சாமியா? நான் இந்த மரத்துக்கு இப்படி ஒளிஞ்சுக்கிறேன். மாமி வந்தா சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஆ, ஒளிஞ்சுக்கிறேன்.
ஏன்டா பேசிட்டு இருக்கீங்க? பாட்டா போடுறா. கோழி ஐ ஐ ஐ ஐ கோழி கோழி கையிலே பாடுறா கோழி காலி, கோழிய கையில காலி லல்லலா, கோழிய கையில காலி லல்லலா, கோழி கையிலே.
வந்துட்டான்.
ஏன்டா இதுல கை தட்டி உற்சாகப்படுத்துறது? காலி மரத்துல பிடிச்ச வேண்டாம், மரம் என் தலையிலே தட்டுகிறது.
கோழி கையில காலியா?
இது என்ன புதிதாக முளைத்திருக்கிறது? ஆஹா, மரத்துக்கு பின்னாடி வெள்ளை கலர்ல ஒரு மண்டை தெரிகிறது.
வாடா
கண்டிப்பாக முரட்டு சைஸ்ல ஒரு கோழி இருக்கிறது.
வாடா
என்ன கோழி வாடா போடான்னு கூப்பிடுது?
வாடா, கிட்ட வாடா.
டேய், எவன்டா இது? எவன்டா இது?
டேய்!
ஐயோ! டேய், சொல்லக்கூடாதா? குண்டாஞ்சட்டி குமாரசாமி மரத்துக்கு பின்னாடியே ஒளிஞ்சிருக்காரு. ஒரு சவுண்ட் விடக்கூடாதா? வந்துட்டு வந்துட்டு போனேன். எவனுக்கோ பாத்துல விழுந்துட்டு நினைச்சு தப்பா நினைச்சிட்டா. யாரு?
டேய் டாமி, இது என்ன வாயில ஒரு கட்டு?
என்ன? அத பக்கத்து டாக்டர் போட்டு விட்டாரு.
டாக்டர் போட்டு விட்டாரா?
ஆமா.
ஆமா, எப்படி உனக்கு இந்த அடி பட்டுச்சு
ஐயோ, அது ஏமாமா கேக்குறீங்க?
சொல்லு.
ஒரு கெட்டவன் பேச்ச கேட்டு கெட்ட வழியில போய் ஞானமா நடக்காம
கேட்டு போய் நடக்காம
மூக்குல வாங்கிட்டு வந்துட்டேன் மாமா.
ஐயோ, நீ எங்க அந்த குண்டாஞ்சட்டி குமாரசாமி வீட்டுக்கு போனியா?
ஆமா மாமா,
டேய், நான் தான் சொன்னேன்ல, அங்கெல்லாம் போகாத, திருடாத,
ஆமா, அதுதான் சொன்னனே, கெட்டவன் பேச்ச கேட்டு கெட்ட வழியில போயிட்டு ஞானமா நடக்கல.
ஞானம். ஆ, நீ போனதுனால இப்போ உனக்கு தானே பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கு.
தலையோட தலைக்கு வந்தது தலைப்பாகையோட வாயோட போச்சு மாமா.
சரி, அது போட்டோம். நீ கத்துக்கிட்ட, இந்த பிள்ளைங்களும் கத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நீ ஒரு வாட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறியா?
என்ன சொல்லணும்?
ஞானமா இருன்னு சொல்லணும்.
சொல்லுவாங்களா பிள்ளைங்களா?
ஆ, சொல்லுவாங்க.
சொல்லல.
ஏய், எல்லாரும் டாமி சொல்ல சொல்ல கூட சொல்றீங்களா?
ஞானமாய் இரு, கெட்டவன் பேச்சு கேட்காத, கெட்ட வழியில போகாத, ஞானமாய் இரு சொல்லிட்டு மாமா.
ஆ, நீ சொல்லிட்ட, நீயும் புரிஞ்சுக்கிட்ட, பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா
சரி, நீ ரொம்ப டயர்டா இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா மாமா, எப்படி மாமா கண்டுபிடிச்சிய?
நான் வேணா உனக்கு ஒரு கோழி சூப் ஒண்ணு சொல்லவா?
என்ன கோழி சூப்பா?
ஆமா.
ஐயோ, மறுபடியும் கோழி.
ஓகே, டாடா. சரி சொல்லுங்க, tata, bye bye, see you, tata, bye bye, see you.